ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் போனா. இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட ஃப்ரெண்டு சித்ரா.
சித்ரா.
இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, நம்ம பழனியில் வந்துக்காக ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸிபிஷன் பார்க்க தான் கிளம்பிட்டோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி ஆய்க்குடி போகிற வழியில் ஏபிஏ காலேஜ் அப்படின்ற ஒரு ஸ்டாப் இருக்குது. அங்கே தான் இந்த முத்தமிழ் முருகர் மாநாடு போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு எக்கச்சக்கமான கூட்டம். மூணு வாசல் இருக்குது. அந்த மூணு வாசலில் ஃபஸ்ட்டு வாசலில் தான் என்ட்ரி விடுவாங்க. மற்ற ரெண்டு வாசல் வந்து அவுட்டு. இன்னும் வந்து ஃபஸ்ட்டு வாசலில் தான் உள்ளே விடுவாங்க. பார்த்திங்கன்னா கூட்டம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். சாப்பாடும் பார்த்திங்கன்னா மூணு இடத்துல பிரித்து பிரித்து போட்டுட்ருக்காங்க. சா உணவு கூடம் ஒன், உணவு கூடம் டூ, உணவு கூடம் த்ரீ அப்படின்னு சிறப்பு முகாம் வேற போ
எங்கிட்டு வா போடுங்க. பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எங்கிட்டு போகிறோம் எங்கிட்டு வர்றதுன்னே தெரியல, எங்கிட்டு போகிறதுன்னே தெரியல. கூட்டம் பயங்கர கூட்டம், மக்கள் பயங்கரமாக வருவாங்க.
வெயில் வேறு சரியான வெயிலுங்க. வெயில் வேறு ஜாஸ்தியாக இருந்துச்சு. நாங்கள் போனவங்க நைட் போயிருக்கலாம். நைட் வியூ நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட் வியூ போய் பாருங்கள். லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நைட். அந்த காலேஜே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டில் பண்ணியிருக்காங்க. சுற்றுக்கு சுற்று குடி தண்ணீர் வச்சுருக்காங்க. சிறப்பு முகாம் வேறு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு குகை ஒன்று இருக்கும். அந்த குகைக்குள்ளே போனீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான சிலைகள், வள்ளி, முருகன், தெய்வானை, முருகரோட வேலு, விநாயகர், இது எல்லாமே ஒரிஜினல் சிலை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இது வந்து இது என்னன்னே தெரில. இது ஒரு உயிரினத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். மரத்துக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. சிங்கம், புலி, யானை, மயில், இதெல்லாமே மரத்தில் ச பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. சமுதாய ச உணவு கூடம் வந்துட்டு மூணு போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு உணவு கூடம் போட்டிருந்தாங்க. உணவு கூடம் ஒன், உணவு கூடம் டூ, உணவு உணவு கூடம் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சாப்பாடு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. வாழை மரம் பாருங்க, உணவு கூடம் என்ட்ரன்ஸ்லேயே வாழை மரம் எவ்வளோ கட்டியிருக்காங்கன்னு கூட்டம், செம்ம கூட்டம். இது வந்து அங்கே நடக்கிற ப்ரோக்ராம் வந்து லைவில் த்ரீ டி வச்சு அந்த ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ள ப்ரோக்ராம் வந்து இன்னொரு ஹாலில் நடந்துட்டு இருக்குது. அதை வந்து முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலரில் வரும். இந்த தண்ணி ஃபுல்லாகவே பிங்க் கலரில் வந்துடும். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் பகலில் போட்டோம். பட் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நைட்டில் போய் பாருங்கள். இது வந்து எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படின்னா ஆகஸ்ட் தேர்ட்டீன் வரையும் தான் இருக்கும். ஆகஸ்ட் தேர்ட்டீனுக்கு மேலே இருக்காது. ஆக்சுவலி அது ரெண்டு நாள் தான் போடுறதா இருந்தது. பட்டு பொதுமக்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக மாநாடு, சிறப்பு மாநாடு பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஆகஸ்ட் தேர்ட்டீன் வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போய் நீங்கள் பார்க்குறது அப்படின்னா ஈவினிங் டைம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸாக பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் வெயில் டைம் போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. இந்த இது வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு. இந்த ஹால்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸ் ரூம் தானே இது, காலேஜ் தானே. அதனால ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முருகரை பற்றின ஒவ்வொரு உரையாடலும் வந்து ஒவ்வொரு கிளாஸ் ரூமில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த லைனாக ஒன் பை ஒன்னாக போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
காத்து மேல, காத்து கீழே, காத்து ரைட்ல,
வீட்டு மேல கத்தடிக்குது, கத்து ரொம்ப நத்தடிக்குது.
ஏதோ ஏரியா மாறி வந்துட்டா மட்டும் தெரியுது. எங்கிட்டு போய் எங்கிட்ட வந்தாங்க சோறு சாமி சொல்றாங்க. அங்கே வேறு உனக்கு அவ்வளோ கூட்டம், இங்கே சோறு போடுறாங்க பாத்தியா? சாமி சோறு சோறு சோறு. என்ன வத்த குழம்புங்களா? ஊறுகாய். ஏன்னா அங்கே ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க அந்த குகைக்கு? குகைக்கு போகலான்னு பார்த்தோம். கூட்டம் சரியான கூட்டம். இப்போ போய் க்யூவில் நம்ம நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நைட் எட்டு மணிக்கு தான் குகையை பார்க்க முடியும். அதனால இங்கிட்டு சுற்றி வந்தால் இது எந்த வழின்னே தெரியல சொல்லிட்டாங்க. சோறு வாங்கி, நமக்கு சோறு தான் முக்கியம். சாப்பாடு இது என்ன சாம்பார் சாதம், சாம்பார்
சுடு என்ன சுடு.
சாம்பார் சாதம், இது ஊறுகாய், ஊறுகாய் வந்து சாப்பிட்டுருக்கோம். என்னன்னா இதுதானா போட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் பதினாறு நிமிஷம் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டேன்னா வரும். அது வந்து நான் ஓஷாக போட முடியாது. அதனால தான் செகண்ட் பார்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். செகண்ட் பார்ட் கண்டிப்பாக நான் போடுவேன், எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.